மஹர் அப்படின்னு சொல்றது கூலி என்ற அர்த்தத்திலையும் நன்கொடை என்ற அர்த்தத்திலையும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த மஹர் என்ற சொல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது கூலி என்ற அடிப்படையிலையும் பயன்படுத்திக்கிறாங்க. உதாரணமா மஹருல் பகி, விபச்சாரிக்கு கொடுக்கப்படக்கூடிய பணம், அதிலே மஹர் என்ற சொல் என்ன செய்யும் வரும். மஹர் என்று சொல்றது விபச்சாரிக்கு கொடுக்கப்படக்கூடிய பணத்துக்கும் வருது. அம்ஹர அப்படின்னு சொன்னா மஹர் கொடுத்தான் அரபுல சொல்லுவாங்க. அம்ஹர ஹூனா அவருக்கு என்ன மஹர் கொடுத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மஹர் அப்படின்றது நாங்க மஹரண்டே பயன்படுத்துறது நல்லது. ஏன்னா சில அரபு வழக்குகளை அதே அடிப்படையில் நம்ம சொல்லிட்டோம்னா அதுக்குரிய விளக்கம் அதோட சேர்ந்து என்ன செய்யும் இருந்துட்டே இருக்கும். அப்ப மகர் என்றது அந்த ஹதீஸ்கள்ல இருந்ததுக்கு இது ஒரு ஆதாரம். சீதனம் என்றதுக்கு அரபுல எங்களுக்கு என்ன என்று தெரியாம இருக்கிறது. அது இப்போ புதுசா தான் அந்த சொல்ல நம்ம ஏற்படுத்தி சொல்றது, அது புது வளமை என்றதுக்கான ஒரு ஆதாரம். மகர் என்றது ரசூலான காலத்துல இருக்குது, அதனால மகர் என்றது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். அப்ப இந்த மகர் என்ற வளமை வந்து இஸ்லாம் அறிமுகப்படுத்தியதா அல்லது முஸ்லிம் சமுதாயத்துல அல்லது மனித சமுதாயத்துல இருந்து வந்ததான்னு பாத்தீங்கன்னா மனித சமுதாயத்துல இருந்து வந்த உண்டு. பெண்களுக்கு ஒரு கொடை கொடுத்து அதாவது திருமணம் முடிக்கக்கூடிய ஒன்று வந்து மனித சமுதாயத்துல இருந்து வந்த உண்டு. ஒரு பெண்ணிடத்துல வாழக்கூடியவன் வந்து அவளுக்கென்று அதுல வந்து இருவரும் அதாவது சந்தோஷத்தை அனுபவிக்கிறார்கள் என்று இருந்தாலும் கூட அந்த இடத்துல விபச்சாரம் செய்ய போறவனும் என்ன செய்யறான், அந்த பணத்தை கொடுத்துட்டு என்ன செய்யறான், விபச்சாரம் செய்யறத பாக்குறோம். இருவரும் தான் சந்தோஷம் அனுபவிக்கணும்ன்றால் அங்க என்ன செய்யறது இல்லை, சொல்றது இல்லை. அப்போ இந்த கூலி ஒரு பெண்ணுக்கு கூலி கொடுக்கக்கூடிய வளமை என்றது மனித சமுதாயத்துல இருந்துட்டு வரக்கூடிய உண்டு. ஆனா விபச்சாரம் இஸ்லாத்துல ஹராம், அது அருவருக்கத்தக்க செயல், மானக்கேடான செயல் அப்படி என்றது மனிதனுடைய இயல்புலேயே அது இருக்கிற நம்ம பார்த்தோம். இதை இஸ்லாம் சட்டமாக்கி அந்த இயல்பை வாழ வச்சு வரவேற்று அந்த இயல்புக்கு வரையறை செஞ்சுட்டு அந்த பக்கத்துல என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, அது ஹராம். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹருல் பகி, விபச்சாரிக்கு மஹருல் பகின்னு சொல்லி விபச்சாரி பெறக்கூடிய அந்த பணம் வந்து ஹராம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இது வந்து ஒரு பெண்மணிக்கு ஹலாலான முறையில இஸ்லாம் சொல்லக்கூடிய முறையில அவர்களிடத்துல அதாவது நம்ம வாழக்கூடிய அம்சம், நம்ம திருமணம்னா ஏன் எது என்று சொல்லிட்டோம் தெளிவா. திருமணத்துடைய பிரதானமான இலக்கே இருவரும் சந்தோஷமாக இருத்தல் என்ற பகுதி தான். அப்ப இருவரும் சந்தோஷமாக இருத்தல் என்ற பகுதி தான் திருமணத்துடைய பிரதானமான இலக்கு அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அதுல ஆண் தான் தாலிபாக இருக்கிறான், வேண்டக்கூடியவனாக ஆண் தான் இருக்கிறான்னா அவன் தான் கொடுக்கக்கூடியவனாக என்ன செய்யணும், அதுல இருக்கணும். எனவே இஸ்லாம் முதலா ஆரம்பத்துக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களுக்கென்றே உரிய ஒரு பங்கை நீங்க என்ன செஞ்சிருங்க, கொடுத்துருங்க. அதை தீர்மானிக்கிற உரிமையை யார்ட்டாலாம் கொடுத்துட்டான்னா அந்த பெண்கிட்ட கொடுத்துட்டான். சொல்லப்போனா வலிக்கு கூட அந்த உரிமை இல்லை. வலி அந்த உரிமை எப்படி பெறுறாருன்னா தனக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த முடிச்சு கொடுக்கக்கூடியவங்களுடைய அங்கீகாரத்தால அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்றதை தான் அவங்க ஏற்றுக்கொள்வாங்க என்ற அடிப்படையில தான் அதை பெறாரே தவிர வலிக்கு கூட அந்த அதிகாரம் இல்லை. எனவே மகர் அப்படி என்று சொல்றது உலக வரலாற்றில் இருந்ததுக்கான ஆதாரம் வந்து இயற்கையாகவே அதை வந்து நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் தாலா வந்து பெண்களுக்கு மகர் கொடுங்கள் அப்படி என்று சொல்றது வந்து ஏற்கனவே மகர் நடைமுறையில இருக்குது. அதை அல்லாஹ் தாலா என்ன மனம் வந்து கொடுங்க, நீங்க வந்து அதாவது என்ன மனம் வந்து கொண்டு கொடுக்காதீங்க, அல்லது அதிகமாக கேட்கிறாங்கிறதுக்காக நீ அநியாயம் செய்ய பார்க்காதீங்க, அப்படி என்ற வரையறைகளை தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றானே தவிர மகர் கொடுக்கறதை இஸ்லாம் என்ன செய்யல, ஸ்டார்ட் பண்ணி வைக்கல. மகர் கொடுக்கிற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த இஸ்லாத்துக்கு முந்தைய அந்த காலப்பகுதியில எடுத்து பார்த்தீங்கன்னா மகர் கொடுத்த என்ற செய்திகள் வந்து நிறைய நீங்க என்ன செய்யலாம் பார்க்கலாம். யாரு இவங்க என்ன கொடுத்தாங்க அவங்க என்ன கொடுத்தாங்கன்னு சொல்ற அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மகர் கொடுத்து தான் திருமணங்கள் நடக்கும். அதனாலதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல வரலாற்றுலையும் கூட அந்த ஒருவர் முடிச்சு கொடுக்கிற சம்பந்தமா வருது. அதை ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம்னு சொல்லுவாங்க, ஆனா அதுக்கான ஆதாரம் இல்லை விளங்கிட்டா. அப்படி அந்த முடித்து கொடுக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை அங்க மகர் என்ற சப்ஜெக்ட் என்னது அங்க பேசப்படுறதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எனவே மகர் உலக வளமைகள்ல உண்டு. இயற்கைக்கு விட்டு மாறியவங்க அல்லது வேற சட்டங்களை தங்களுக்கு உள்வாங்கி கொண்டவங்க வேணுமெண்டா இதை மாத்திக்கலாம். இதை மாத்தி அதை சீதனமாக மாத்தி தலைகீழாக போகக்கூடிய நிலைமை வந்திருக்கலாம். அது ஒரு இயற்கையான பார்வையிலே ஒரு அநியாயம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை தாலிபாக தான் இருப்பான், தேடி போறவனா இருப்பான். அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த பெண்கிட்ட இந்த பணம் எடுக்கிறதுன்றது என்னது இயற்கை ஃபித்ரத்துக்கே என்ன ஒரு முரணான ஒரு செயல். சட்டத்துக்கு மட்டும் முரண் இல்லை, ஃபித்ரத்துக்கே என்ன ஒரு முரணான செயல் என்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ குர்ஆன்ல இந்த மகர் சம்பந்தமான சட்டத்துல வந்து பிரதானமான காயிதாவை நம்ம சொல்ல வேண்டிய சட்டம் சூரத்துன் நிசா 4வது வசனம் 5வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றது, வ ஆத்துன் நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. சதகாத்திஹின்ன இல்ல, சதகா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. ஆத்துன் நிசா பெண்களுக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள், சதுகாத்திஹின்ன அவர்களது மகர்களை அவர்களுடைய சதுகாக்களை கொடுத்து விடுங்கள், நிஹ்லத்தன் மனமுவந்து கொடுத்து விடுங்கள். நஹல அப்படின்றது அன்பளிப்பா கொடுக்கிறது, விரும்பி கொடுக்கிறது. நிஹலத்தன்னா மனம் வந்து கொடுத்து விடுங்கள். ஃபஇன் திப்ன லக்கும் அன் ஷைஇம் மின்ஹு. ஃபஇன் திப்ன அவர்கள் மனம் வந்தால், திப்ன அதாவது தய்யிப்னு சொல்லுவோமே, திப்ன லக்கும் உங்களுக்கு மனம் வந்து தந்தால், அன் ஷைஇன் மின்ஹு அதிலிருந்து ஒரு பகுதியை, முழுமையா அல்ல, அதிலிருந்து ஒரு பகுதியை உங்களுக்கு தந்தால், நஃப்சன் உள்ளத்தால ஒரு தய்யிபத்துன் நஃப்ஸ் மனம் வந்து தந்தால், ஃபகுலூஹு ஹனி அமரியா அப்ப நீங்க அதை வந்து தாராளமாக என்ன செய்யுங்க சாப்பிடுங்க அப்படி என்று சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன செய்யறான் சொல்றான். அப்ப இது வந்து ஆத்து, அதாவது அல் அம்ரு யக்ததி அல் உஜூப் மாலம் யஸ்ரிஃபு சாரிஃப்னு சொல்லுவாங்க உசூல் ஃபிக்ஹ்ல. அதாவது கட்டளை என்பது வாஜிபை தான் குறிக்கும். கட்டளை வந்தா வாஜிபை தான் குறிக்கும். அதை இன்னொன்று வந்து திருப்பாது விட்டான், வேறொரு விளக்கம் அதை திருப்பாத வரைக்கும் அது வாஜிப். எனவே இந்த இடத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லக்கூடியது வந்து ஆத்து நிசா சதுகாத்திஹின்ன நிஹ்லா. இன்னும் மற்ற இடங்கள் எல்லாம் அல்லாஹ் தஆலா ஃபரீதா அப்படின்றான், கடமை அப்படின்றான். திருமணம் முடிக்கிற டைம்ல மகரை சொல்லி திருமணம் முடிக்கிறது மிக முக்கியமான கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமண நிக்காஹ்களை நடத்தி வைக்கிற எல்லா மஜ்லிஸ்களையும் நீங்க பாத்தீங்கன்னா மஹர் என்ன செஞ்சுக்கிறாங்க, எவ்வளவு மகர் கொடுக்குறீங்கன்றத கேட்டுக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த கேட்கிறத நம்ம மஜ்லிஸ்ல வச்சு கொள்றது சிறந்தது, மிக சிறப்பு. மகரை வந்து அக்து நிக்காவுடைய இதுல சொல்லித்தான் ஆகணும், அப்படி சொன்னாதான் நிக்காகன்ற நிபந்தனை அல்ல. ஆனா அது ரசூலாங்கட அந்த சுன்னத்துல் மஜ்லிஸ் வந்து அக்து நிக்கால வந்து அதை சொல்றதுதான். ஏன் ரசூல் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் திருமணம் முடிச்சிட்டேன்னு வந்து சொன்ன டைம்ல கூட என்ன கேட்டாங்க, நீங்க எவ்வளவு மகர் கொடுத்தீங்க அப்படி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்கன்றத பார்க்கணும். ஏன்னா மகர் என்றதை நம்ம வாழ வைக்கணும். அதை வந்து மகர் என்ற சப்ஜெக்டை நம்ம வாழ வைக்க வேண்டும். இது ஒரு அம்சம்.